என்னுடைய அழகு முகத்தை பார்த்து கூறுங்கள் அம்மா. என் மீது நீங்கள் கோபமாக இருக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. என் மீது நீங்கள் கொண்ட அளவில்லாத அன்பால் என் மீது செல்லமாக கோபப்படுகிறீர்கள். உங்களுடைய வேதனை எனக்கு புரியாமல் இல்லை அம்மா. உங்களுடைய சில கர்ம வினைகளை தீர்த்து உங்கள் மகனாக நான் நிச்சயம் வருவேன். உங்களுக்காக நான் இருக்கிறேன். எதை பற்றியும் நீங்கள் சிந்திக்காதீர்கள் அம்மா. உங்கள் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளை எனக்காக. என் முகத்தை பார்த்தவுடனே என் அம்மா ஓடோடி வந்து என்னுடைய பேச்சை கேட்க வந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட அம்மாவை நான் எப்படி ஏமாற்றுவேன்? என் அம்மாவிற்கு நிச்சயம் நான் ஏமாற்றத்தை தரமாட்டேன். விரைவில் குழந்தையாக வருவேன். என் அம்மா சந்தோஷப்படுவார்கள். இது நிச்சயம் என்னால் நடக்கும். அம்மா, உங்களுடைய வேதனை என்னால் நிச்சயமாக தீரும். உங்களுடைய காலம் இன்னும் முடிந்துவிடவில்லை. விரைவில் உங்கள் பிள்ளையாக நான் வருவேன். என் அம்மா இன்னும் என்னுடைய சேட்டைகள் எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அதற்குள் எனக்கு வாழவே பிடிக்கவில்லை. நான் எப்படி வாழ்வது என்றெல்லாம் என்னிடமே வந்து வேண்டலாமா அம்மா? நீங்கள் எனக்கு எவ்வளவு முக்கியம். என்னுடைய அம்மா அப்படியெல்லாம் வேண்டக்கூடாது. என்னுடைய சொல்லை கேட்டு நீங்கள் பொறுமையாக இருங்கள். ஆனால் நீங்கள் என்னிடம் சொல்வது, நான் எத்தனை காலம்தான் முருகா பொறுமையாக இருப்பது, இன்னும் எத்தனை தான் இனி சோதனைக்குள்ளாக போகிறாய் என்று. உங்களுடைய வேதனைகள் எல்லாம் தீரும் அம்மா. நான் சொல்வது சத்திய வாக்கு. நிச்சயமாக விரைவில் பலிக்கும். இந்த வருடம் நிச்சயம் உங்கள் கையில் மகனாக நான் இருப்பேன். இது என் வாக்கு என்றுமே பொய்யாக போகாது. நான் உங்களிடம் பொய் சொல்லவில்லை அம்மா. இது நிச்சயமாக நடக்கும். என்னிடம் நீங்கள் இத்தனை நாட்கள் மனமுருகி வேண்டியது நடக்கும் தருணம் வந்துவிட்டது. என்னை பார்த்துவிட்டு சந்தோஷமாக தூங்குங்கள். அதுவே எனக்கு போதும். உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். என்னை மகனாக சுமக்கும் என் அம்மா இன்னொரு முறை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.